அல் ஹயாத் யுனானி மற்றும் ஹிஜாமா கிளினிக். சிறுநீரகக்கல் அல்லது மூலம் பிரச்சனையா? சிறுநீரகத்தில் எந்த அளவு எந்த வகை கல் இருந்தாலும் வலி இல்லாமல் கரைத்திடலாம். ரத்த மூலம், நமைச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்தும் விரைவில் குணம் பெறலாம். அறுவை சிகிச்சை கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, முற்றிலும் இயற்கை மருந்து. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சில நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்பாங்க, ஏன் பாய் எப்படி இந்த தேர்தல் இந்திய கூட்டணியால ஜெயிச்சிட முடியுமா? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஈஸியா ஜெயிச்சிடலாம், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இப்படி தென் மாநிலங்கள்ல ஜெயிச்சிடலாம். ஆனா அந்த வடக்கானுங்களை நம்ப முடியாத, வடக்குல எப்படி இந்திய கூட்டணி ஜெயிச்சிட முடியுமா? ராகுல் ஜெயிச்சு பிரதமர் ஆயிடுவாரா? வடக்குல எப்படி நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே கேட்பாங்க. அந்த கேள்விக்கான பதில இன்னைக்கு நரேந்திர மோடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆமா, வடக்குலயும் இந்திய கூட்டணி ஜெயிக்க போகுது, ராகுல் தான் அடுத்த பிரதமர், ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான மாற்ற நேரம் உருவாயிருச்சுன்னு சொல்லி இன்னைக்கு நரேந்திர மோடி அவரோட பேச்சால நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு நாளா தேர்தல் பயத்துல, அந்த தோல்வி பயத்துல இஸ்லாமிய வெறுப்புகளை காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த நரேந்திர மோடி இன்னைக்கு என்ன செய்யறாருன்னா, அம்பானி அதானி வந்து ராகுல் காந்திக்கு கருப்பு பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க, லாரி லாரியா பணம் அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பயத்துல அம்பானி அதானி பேரெல்லாம் வளர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி பல இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் பண்ற மாதிரி தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய கரீம்நகர் பகுதியில தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அங்க நேற்று மே 8ஆம் தேதி நடந்த பிரச்சனை இது. அந்த பிரச்சாரத்துல அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, இந்த ராகுல் காந்தி கூட சொல்லல, காங்கிரசின் இளவரசர் வார்த்தை சொல்லுவாரு. இந்த காங்கிரஸோட இளவரசர் ஒருத்தர் இருக்கிறாரு, போற இடமெல்லாம் அதானி அம்பானின்னு பேசிட்டு இருந்தாரு. இப்போ இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க பேரை சொல்ல பாத்தீங்களா, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டீலிங் இருக்குது. அதானி அம்பானியும் ராகுல் காந்திக்கு பல கருப்பு பணங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. ஒரு டெம்போ வேன் நிறையா, ஒரு லாரி நிறையா காங்கிரஸ் ஆபீஸுக்கு அந்த கருப்பு பணம் வேன் அனுப்பி வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து ராகுல் காந்தி அதானி பேரையும் அம்பானி பேரையும் பயன்படுத்தல பாத்தீங்களா, இவங்களுக்குள்ள ஒரு பெரிய டீலிங் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி இந்த மேடையில பேசியிருக்கிறாரு. அதாவது அவர் ஆட்சிக்கு வந்த இந்த 10 வருஷத்துல முதல் முறையா பொதுவெளியில வந்து அதானியோட பேரையும் அம்பானியோட பேரையுமே பயன்படுத்திக்கிறாரு. அப்ப இப்படி அவர் ஒரு வார்த்தை பேசுறது மூலியமா அவரே இங்க ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் அந்த கட்சி சார்ந்த நபர்களுக்கும் ஒரு கார்பரேட் கம்பெனிகள் லாரி லாரியா கருப்பு பணம் அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரதமரே சொல்லும் போது ஒரு எதிர்கட்சிக்கே உள்ள அனுப்புறாரு. அப்ப ஆளுங்கட்சி நீங்க எவ்வளவு வாங்குனீங்க அப்படிங்கிற கேள்வி உங்களை நோக்கி வருமா இல்லையா? நீங்க இப்ப எவ்வளவு வாங்குனீங்க, இதுக்கு முன்னாடி இப்ப எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க, எப்படி கரெக்டா நீங்க சொல்றீங்க டெம்போ வேன் நிறைய அனுப்புவாங்கன்னு, அப்ப டெம்போ வேன்ல வாங்கின பழக்கம் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற அப்படின்ற கேள்வியை தான் இன்னைக்கு இந்திய மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது மூலியமா பிரதமர் இன்னமும் சில விஷயங்களை சொல்றாரு. அப்போ கருப்பு பணங்கள் லாரி லாரி அதானி அம்பானி அனுப்பி வைப்பாங்க அப்படின்னா, அப்ப அம்பானி கிட்டயும் அதானி கிட்டயும் பல கருப்பு பணங்கள் இருக்கு, கோடி கோடியா அவங்க கருப்பு பணங்கள் லாரி லாரி அனுப்பக்கூடிய அளவுக்கு கருப்பு பணங்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இவரே ஒத்துக்கிறாரு. அப்போ கருப்பு பண நடவடிக்கை நாங்க எல்லாமே எதிர்கட்சிகளை மட்டும்தான் எடுப்போமே தவிர எங்களுக்கு வேண்டிய கார்பரேட் நண்பர்கள்கிட்டயோ அதானி கிட்டயோ அம்பானி கிட்டயோ அந்த கருப்பு பண மீட்பு நடவடிக்கை நாங்க எடுக்க மாட்டோம் அப்படிங்கறத தான் சொல்ல வராரு.
அதே மாதிரி இவ்வளவு நாளா இவங்க உருட்டிட்டு இருந்த எல்லாமே இன்னைக்கு உண்மை வெளில வந்திருக்குல்ல. நாங்க வந்து எங்களுடைய 10 வருட ஆட்சியில் கருப்பு பணத்தை ஒழித்து விட்டோம், 500 ரூபா 1000 ரூபாய் சொல்லாதுன்னு சொல்லிட்டு கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு இவ்வளவு நாளா ஒரு உருட்டு உருட்டுனது இல்ல, கருப்பு பணம்லாம் இன்னும் ஒழிக்கப்படல, இன்னும் லாரி லாரியா கருப்பு பணம் போயிட்டு தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பிரதமரே இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரு இன்னைக்கு கேள்வி கேட்கிறார் ராகுல் காந்தியை நோக்கி அவங்கள. அப்ப இப்ப இது மூலியமா பிரதமர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அதானி அம்பானி இன்னைக்கு பாஜகவுடைய தொடர்புகளை துண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு கார்பரேட் கம்பெனிங்கிறது அவங்க எல்லா பக்கமும் எந்த குதிரை ஜெயிக்குதோ அந்த குதிரை மேலதான் அவங்க பணம் கட்டுறது வழக்கம். இந்த ஜெயிக்கக்கூடிய கட்சி ஒரு ஆளக்கூடிய ஒரு கட்சிக்கு ஏதாவது நம்ம கொடுத்தா அவங்களுக்கு தேவையான நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு பாஜக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்களே, எல்லா வகையான கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், எல்லா வகையான ஒப்பந்தங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் அவங்க விற்கப்பட்டதுன்னு சொல்லி எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்களே. அப்ப இவ்வளவு நாளா இவங்க செஞ்சு கொடுத்திருந்தாங்க. இப்ப வரக்கூடிய தேர்தலுக்கு பாஜகவுக்கு இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது, பாஜக படுதோல்வி அடைய போறது உறுதியாயிருச்சு. அப்ப ஜெயிக்க குதிரையில நம்ம பணம் கட்டுவோம்னு சொல்லி பாஜகவுக்கு வர வேண்டிய நன்கொடைகளையோ பாஜகவுக்கு செய்ய வேண்டிய உதவிகளையோ அதானி அம்பானி நிறுத்திட்டாங்களா அப்படிங்கிற கேள்விதான் இங்க வருது. அதாவது இவங்களுக்கான எல்லா உதவிகளையும் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டதால இந்த விரக்தியில தான் நீங்க முதல் முறையா அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதானி அம்பானி இப்ப ராகுல் காந்திக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, லாரி லாரி அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இன்னைக்கு சொல்றது காரணம் என்னன்னா, அப்ப அதானி அம்பானி இங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க, வரக்கூடிய தேர்தலில் மோடி படுதோல்வி அடைஞ்சிட்டாரு, ராகுல் தான் அடுத்து அடுத்து ஜெயிக்க போறாருன்னு சொல்லி அந்த கார்பரேட் கம்பெனிகள் இங்க இன்னைக்கு முடிவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத மோடியை இங்க உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இந்த அளவுக்கு நம்ம மோடிஜி பயந்ததுக்கு பிறகு ராகுல் காந்தி இப்போ ஒரு வீடியோ ஒன்னு ரிலீஸ் பண்றாரு. வெறும் ஒரு 40-45 செகண்ட் தான் அந்த வீடியோ. அந்த வீடியோ விட்டோன்னா மோடிஜியோட பயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டார் ராகுல் காந்தி. அத ராகுல் காந்தி அசால்ட்டா உட்காந்து அவ்வளவு ஸ்டைலா சொல்றாரு, நமஸ்தே மோடிஜி, கியா கபராகோ கியா அப்படிங்கிறாரு. என்ன மோடிஜி பயந்துட்டீங்களா, என்ன பயத்துல இப்படி ஆடுறீங்களே அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவ்வளவு அசால்ட்டா அந்த இடத்துல பேசுறாரு. இவ்வளவு நாளா அதானி கிட்டையும் அம்பானி கிட்டையும் ஒரு ரூமுக்குள்ளதான் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க, இப்ப முத முறையா மேடையில பொது வெளியில பேச ஆரம்பிச்சிட்டீங்களா, நான் பயம் வந்துச்சா, தோல்வி பயம் வந்துச்சா, ரொம்ப பயப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவ்வளவு சூப்பரா, நாங்க இவ்வளவு நாளா பேசுனது மட்டும் இல்ல, இனியும் நாங்க பேசுவோம், இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு உங்களுக்கு என்ன ஒரு உடந்தை இருக்குது, உங்களுக்கு இது உங்களுக்குள்ள என்ன ஒரு ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் நாங்க வெளியில கொண்டுதான் வருவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அந்த பேசின வீடியோ. அப்படி பேசும்போது கியா மோடிஜி கபராக கியா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கண்ணு அடிச்சாரு பாருங்க. இந்த தேர்தலே ஒரு உச்சபட்ச சம்பவம்னா இந்த சம்பவம் தான். சரி, இப்படி ஒரு விஷயம் நடந்தோடனே பிரதமர் மோடி பேசியிருக்கிறார்ல, இந்த மாதிரி ராகுல் காந்தி வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுல இருந்து அதானி பத்தி பேசுறதை நிறுத்திட்டாரு, அம்பானியை பத்தி பேசுறதை நிறுத்திட்டாருன்னு சொல்லி மோடி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாருல, இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காங்கிரஸ் தரப்புல இருந்தே இப்ப அதுக்கான விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி இப்ப சமீபத்துல கூட வரைக்கும், அதாவது மோடி இந்த குற்றச்சாட்டை சொல்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும், மோடி வந்து மே 8ஆம் தேதி இந்த குற்றச்சாட்டு சொல்றாரு, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி மே 7ஆம் தேதி வரைக்கும் ராகுல் காந்தி அதானி பேரை சொல்லி அந்த குற்றச்சாட்டுகள் சொல்லி எல்லா பிரச்சாரங்களையும் அந்த ஊழலை அமலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல்லா போய் பார்த்தோம்னா, ராகுல் காந்தி இந்த தொடர் பிரச்சாரம் முழுக்கவே அவர் சொல்றது என்னன்னா, இந்த நாட்டோட எல்லா வளங்களும் 1% இருக்கக்கூடிய ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துறாங்க. வெறும் இந்த கார்பரேட் கம்பெனிகள், பெரும் முதலாளிகள் கொண்டு போய் இந்த 1% தான் அந்த அவங்களோட மக்கள் தொகை. ஆனா அவங்க நம்மளோட நாட்டு வளங்களை மொத்தமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே புடுங்கி எடுக்கப்படும். எப்படி எல்லாம் முறை தவறி அந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சோ அது எல்லாமே புடுங்கப்பட்டு எல்லா ஏழை மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு ஆட்சியை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்றாருல, அந்த டீட்டெயில ஒவ்வொன்றிலுமே அதானியோட பேரை சொல்றாரு. மே 2ஆம் தேதி கர்நாடகாவில் ராகுல் காந்தி பேசுறாரு. இந்திய செல்வங்களை எல்லாத்தையுமே எடுத்து 22 நபர்களோட பாக்கெட்ல இந்த பாஜக கொடுத்துட்டாங்க. குறிப்பா அதானியும் அம்பானியோட பாக்கெட்ல கொண்டு போய் இந்திய செல்வங்களை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி மே 2ஆம் தேதி கர்நாடகாவுடைய தேர்தல் பிரச்சாரத்திலுமே ராகுல் காந்தி இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. அதுக்கடுத்து மே 3ஆம் தேதி மகாராஷ்டிராவில் ராகுல் காந்தி பேசுறாரு. அங்கேயுமே ராகுல் காந்தி மக்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ மக்களை நீங்க முடிவு செய்யுங்க, எப்ப ஏற்பட்ட சர்வாதிகாரத்துல இவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால வரக்கூடிய இந்த தேர்தல்ல மோடி அதானியோட ஆட்சி வரணுமா? ராகுல் காந்தி இதுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, மோதானி அப்படின்ற, மோடி அதானி மோதானின்னு அப்படின்னு ஒரு வார்த்தை பண்றாரு. அப்ப மோடி அதானியோட ஆட்சி உங்களுக்கு வேணுமா, ஏழை மக்களுக்கான ஆட்சி உங்களுக்கு வேணுமா, நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்கேயுமே ராகுல் காந்தி அதானியோட பேரை பயன்படுத்தியே பிரச்சாரம் பண்றாரு மே 3ஆம் தேதி. அடுத்து மே 5ஆம் தேதி வந்து தெலுங்கானாவில ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்றாரு. அங்க வந்து ராகுல் காந்தி ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. இந்த மாதிரி பாஜக சேர்ந்தவங்க விவசாயிகளோட கடனை நீங்க ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சா, விவசாயிகள் கோரிக்கை வச்சா, அப்ப பாஜக சேர்ந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடன்லாம் இப்படியே உங்களுக்கு ரத்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா விவசாயிகள் சோம்பேறிகள் ஆயிருவாங்க, இப்படி ஒரு காரணத்தை இந்த பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. எப்ப விவசாயிகள், உழைக்கக்கூடிய விவசாயிகள், நமக்கு சோறு போடுற விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்ணா அவங்க சோம்பேறிகள் ஆயிருவான்னு சொல்றீங்களே, நீ அப்ப லட்ச லட்சம் கோடியா அம்பானியோட கடனையும் அதானியோட கடனை தள்ளுபடி பண்ணிட்டு இருக்க, அப்ப அவங்களாம் சோம்பேறிகள் ஆக மாட்டாங்களா சொல்லி இந்த மே 5ஆம் தேதியும் ராகுல் காந்தி அதானியோட பேரை பயன்படுத்தி அந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அடுத்து மே 6ஆம் தேதி எங்கன்னா மத்திய பிரதேசத்துல ராகுல் காந்தி பேசும்போது விமான நிலையம், துறைமுகம், பாதுகாப்புத்துறை, உள்கட்டமைப்பு, பொதுத்துறை நிறுவனங்கள் இது எல்லாமே ஒரே ஆள் கிட்ட கொண்டு போய் இவங்க போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி அங்கேயுமே அதானியை குறிப்பிட்டு ராகுல் காந்தி பேசுறாரு. அடுத்து மே 7ஆம் தேதி ஜார்க்கண்ட் பிரச்சாரத்துல அதானி போன்றவர்கள், இங்கேயுமே அதே வார்த்தை பயன்படுறாரு, அதானி போன்றவர்கள் ஜல் ஜங்கல் ஜமீன் அப்படின்ற வார்த்தை, அதாவது மோடிக்கு வந்து சிறப்பு நண்பர்களா இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி எந்த அளவுக்கு இவங்களோட சிறப்பு நண்பர்களுக்கு இவர் எல்லா சேவைகளுமே செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி மே 7ஆம் தேதி மோடி குற்றச்சாட்டு சொல்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் அதானி பெயரை பயன்படுத்தி தான் ராகுல் காந்தி எல்லா இடங்களிலுமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. டோட்டலா இந்த தேர்தல் பிரச்சாரம் முழுக்கவே அதானியோட பேரை எத்தனை முறை ராகுல் காந்தி பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 23ஆம் தேதியில இருந்து மே 3ஆம் தேதி வரைக்கும் இந்த குறிப்பிட்ட இந்த தேர்தல் பிரச்சாரத்துல மட்டுமே அதானியோட பேரை ராகுல் காந்தி 103 முறை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதே ஏப்ரல் 23ல இருந்து மே 3ஆம் தேதி வரைக்கும் அம்பானியோட பெயரை ராகுல் காந்தி 30 முறை பயன்படுத்தி, வெறும் சும்மா பயன்படுத்த சும்மா இல்ல, ஒவ்வொரு முறையும் இவங்களுக்கு என்னெல்லாம் சலுகைகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு இவங்க ஊழல்கள் செஞ்சிருக்காங்க சொல்லி எல்லா வகையான ஊழல்களையும் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அப்பட்டமா ஒரு பொய்ய சொல்றாரு. எப்படி ஒரு பொய் சொன்னாரு? மன்மோகன் சிங் வந்து எல்லா மக்களுக்கும் நான் செஞ்சு கொடுப்பேன், சிறுபான்மை மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு எல்லாருக்கும் வளங்கள் போய் சேரணும் அப்படின்னு சொன்ன விஷயத்த எப்படி அபாண்டமா ஒரு பொய் சொல்லி இந்துக்களோட தாலி அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்ட பொய் சொன்னாரோ, அதே மாதிரிதான் இந்த இடத்துல பிரதமர் மோடி திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதானியோட பேரை பயன்படுத்துறது ராகுல் காந்தி நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி திரும்பவும் பொய் சொல்றாரு. அப்ப இது மூலியமா என்னன்னா மோடிக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, நம்ம தோத்து போயிருவோம், நம்ம கூட இருந்த கார்பரேட் நண்பர்களும் இப்ப நம்மளை கழட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கறத அவருக்கு நல்லா புரிஞ்சதால அந்த தோல்வியோட பயத்துல என்ன பேசுறதுனே தெரியாம நாளுக்கு நாள் உளறிக்கிட்டு ஒரு பக்கம் பல்ட்டி அடிச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் உளறிட்டு இருக்கிறாரு. ஆனா ராகுல் காந்தி இந்த விஷயத்தை விடுற மாதிரி இல்ல. இவர் என்னதான் இப்படி சொன்னாலும் சரி, இந்த கார்பரேட் கம்பெனிகள் இந்த பக்கம் பெல்ட் அடிச்சு நாளைக்கு இங்க வந்து ஆதரவு செஞ்சாலும் சரி, ராகுல் காந்தி அவரோட ஸ்டேட்மெண்ட்ல கரெக்டா ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறாரு. இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆணையம் ஒன்று அமைக்கப்படும். இந்த மோதானி மோடி அதானி இந்த குரூப் வந்து 2 லட்சம் கோடி அளவுக்கு இவங்க ஊழல் செஞ்சிருக்காங்க. இந்த 2 லட்சம் கோடி ஊழலை மட்டுமே விசாரிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு ஆணையம் நாங்க அமைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு இதுல விடுற மாதிரிலாம் இல்ல. இந்த கார்பரேட் கம்பெனி ஜெயிக்கிற குதிரையில காசை கட்டுவான், நாளைக்கு இந்த பக்கம் வருவாங்கன்னு சொல்லி அப்பெல்லாம் நாங்க விடுற மாதிரிலாம் இல்ல. கண்டிப்பா இந்த ஊழலுக்கான எல்லா வகையான பதிலடியும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுக்கான தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அந்த திருடப்பட்ட அந்த ஊழல் செய்யப்பட்ட எல்லா வளங்களையுமே பிடுங்கி நாட்டு மக்களோட கையில ஒப்படைக்கப்படும்ன்றதுல ராகுல் காந்தி ரொம்பவே ஸ்ட்ராங்கா அவர் இப்போ வரைக்கும் அந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கிறாரு. அதை தான் ராகுல் காந்தி சமீபத்துல அந்த வீடியோ 40 செகண்ட் ஒரு வீடியோ போட்டு அதுலயுமே விளக்கம் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பிரியங்கா காந்தி நரேந்திர மோடி பேசினதுக்கு அப்புறம் பிரியங்கா காந்தி ரேபரலியில நின்றுட்டு பிரியங்கா காந்தி இந்த விஷயத்தை பேசுறாங்க. பாருங்க, இந்த மோடி எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறாரு பாருங்க, எந்த அளவுக்கு பொய்களை சொல்லிட்டு இருக்கிறாரு பாருங்க. இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், நாட்டுடைய வளங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அதானி கிட்ட போய் கொடுத்துட்டாரு. அதை நாங்க ஒவ்வொரு நாளும் நாங்க சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த பிரதமர் பச்சை பொய் சொல்றாரு, நாங்க வந்து அவங்க பேரே பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி பச்சை பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால இவங்களோட தோல்வி உறுதியாயிருச்சு சொல்லி பிரியங்கா காந்தியும் இந்த அதே நாள் மோடி சொல்லக்கூடிய அதே மே 8ஆம் தேதியும் பிரியங்கா காந்தி அதானியோட பெயரை பயன்படுத்திய அங்க அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மொத்தத்துல இது மூலியமா அதுதான் மோடி இங்க டிக்ளேர் பண்ணிட்டாரு, ஒரு தோல்வி உறுதியாயிருச்சு, அதுவும் நம்மளை நம்பியிருந்த கார்பரேட்டுகளும் நம்மளை கழட்டி விட்டாங்கன்றதுல நாளுக்கு நாள் அவர் பேசுறது என்ன பேசுறதுன்னு அவருக்கே புரியாம பேசிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். வடக்குல ஒரு பெரிய மாற்றம் உருவாகிருச்சு அப்படிங்கறது தான் நேற்று மோடி அவருடைய பேச்சு மூலியமா நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு.